அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சூறாக்களை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த சூறாக்கள் அவசியமாக கட்டாயமாக பெண்கள் உங்களுடைய குடும்பத்துக்காக, உங்கள் குடும்ப நலனுக்காக இதை தாராளமாக நீங்கள் ஓதுங்க. இது ஓதுறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காது. ஆனால் உங்கள் வாழ்க்கை, உங்கள் குடும்பத்துடைய ஒட்டுமொத்த வாழ்வாதாரத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான மந்திர சூறாக்கள் அப்படின்னு தான் சொல்லணும். எப்போவுமே சரி, பெண்கள் தன்னுடைய குடும்பம் நல்ல விதமாக முன்னேறணும், அதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஆள்கள் தான். ஆண்களும் அதை யோசிப்பாங்க. ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அதே சிந்தனை இருக்கும். சின்ன ஒரு விஷயமா இருந்தால் கூட, இல்லை வீட்டில் இருக்கிறனால நமக்கு அதே யோசனையே இருக்கும். எப்படி இந்த பிரச்சனையிட்டு வர போகிறோம், எவ்வளோ எத்தனை நாள் தான் இப்படியே கஷ்டப்பட போகிறோம் அப்படின்ட்டு கவலைப்பட்டுட்டே இருப்போம். யார்கிட்டயும் போய் ஷேர் பண்ணணும் அப்படின்னு கூட மனசு வராது. அப்படியே பண்ணினாலும் நமக்கு அது ஒரு ஆறுதலாக பெருசாக இருக்காது. அல்லாஹ் மட்டும்தான் நமக்கு ஆறுதல். அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய குடும்பமே நல்ல விதமா வாழணும், நம்மளுடைய கணவருடைய வருமானம் வந்து நல்ல விதமா ஆகணும், அவங்களுக்கு குறை இல்லாம நல்லா வாரி வழங்கணும் வருமானத்தை. அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைங்களுடைய வருமானமும் நல்ல ஒரு வேலை கிடைச்சு நல்ல வருமானத்தோட வாழணும். பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஏதாச்சும் தொழில் செய்யறாங்க அப்படின்னா அதுல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு நல்ல விதமா செழிப்பா வாழணும். அது எல்லாத்துக்குமே அல்லாஹ் நமக்கு உதவி செய்யணும். அதுக்கு அல்லாஹ் எப்பதான் நமக்கு உதவி செய்வான் அப்படின்னு நம்ம யோசிக்கிற நமக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும். இது ஓதுறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காது. உங்களால முடிஞ்சா தினம்தோறும் இதை ஓதுங்க. அப்படி இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் ஓதுங்க. இந்த சிறந்த நாள்ல மறக்காம இன்னைக்கு மகரிபுக்கு பின்னாடி இந்த ஒரு அமலை செஞ்சு பாருங்க. முடிந்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஓத முயற்சி செய்யுங்க. அந்த அமல் என்ன அப்படின்னா, எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒன்று சூறாக்கள் தான். இதை சொல்லக்கூடிய சூறாக்களை நீங்க வந்து ஏழு முறை ஏழு முறைன்னு ஓதிவாங்க. ஏதாச்சும் ஒரு நேரம் நீங்களே தேர்ந்தெடுத்துக்கோங்க. இன்று வியாழக்கிழமை அப்படிங்கும்பொழுது மஹரிப்ல வந்து ரொம்ப சிறந்த ஸ்பெஷலா இருக்கும். அதனால நீங்க மஹரிப்ல இதை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா சூரா ஃபாத்திஹா. சூரா ஃபாத்திஹாக்கு வந்து ஏராளமான சிறப்புகள் இருக்கு. அதுக்கு வந்து அல்லாஹ் தாலா வந்து உடனுக்குடனே பதில் கூறுறோம். அல்லாஹ் வந்து ரொம்ப நம்மளை வந்து மெச்சிக்கிற அளவுக்கு இருக்கும் அல்லாஹ்வுடைய பதில்கள் எல்லாமே. என்னுடைய அடியான் என்னை இந்த அளவுக்கு பாராட்டுறான், என்னுடைய அடியான் என்னை கௌரவப்படுத்திட்டான், என்னை எப்படி புகழணுமோ அந்த மாதிரி புகழ்ந்துட்டான், அவன் கேட்கறத நான் கொடுக்காம இருக்க மாட்டேன், இனிமே அவன் என்ன கேட்டாலும் நான் கொடுப்பேன் அப்படின்னு அல்லாஹ் தாலா வந்து நமக்கு ஓத ஓத அல்லாஹ் தாலா நமக்கு பதில் கொடுத்துக்கிட்டே இருக்கானாமா. அப்போ இந்த ஒரு சூறா வந்து ரொம்ப பாதுகாப்பான சூறா. நமக்கு நோய் நிவாரணிக்கும் சரி, நமக்கு இருக்கக்கூடிய மனநல பிரச்சனைக்கும், நம்ம மனசு ஆறுதலுக்கு நிம்மதிக்கும் சரி, நம்மளுடைய வாழ்க்கை நல்ல விதமா மாறுறதுக்கும் சரி, ஷைத்தான் சூழ்ச்சி இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கும் சரி, எல்லா வகையான பாதுகாப்புக்குமே இந்த ஒரு சூறா வந்து நமக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இது எல்லோருக்குமே மனத்துல இருக்கக்கூடிய சூறா தான். அதனால இந்த சூறாவை நீங்க ஏழு முறை ஓதுங்க. அடுத்து இரண்டாவது என்ன அப்படின்னா ஆயத்துல் குர்சி.
ஆயத்துல் குர்சினாலே எல்லாருக்குமே தெரியும், நமக்கு அது பாதுகாப்பு ஒரு கவசம் மாதிரி. ஆயத்துல் குர்சி எல்லாத்துலேயும் நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசமா இருக்கு. எந்த ஒரு கெட்ட விஷயமும் நம்மளை அணுகாம, ஷைத்தான், ஜின்னு சூழ்ச்சி, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நம்மளை அணுகாம, செய்வினைன்னு எதுவுமே அணுகாம நம்ம தினந்தோறும் ஆயத்துல் குர்சி ஓதிட்டு படுக்கிறதுங்கிறது ரொம்ப சிறந்ததா இருக்கும். அல்லாஹ் தஆலா வந்து நம்மளை பாதுகாத்துக்கிட்டே இருக்கான் ஒவ்வொரு நேரமும். அதனால ஆயத்துல் குர்சியை நம்ம ஓ ஏழு முறை ஓதுங்க. அடுத்து ஃபர்ஸ்ட் இது இரண்டும் சொல்லிட்டேன். அடுத்து நான்குமே என்ன அப்படின்னா நான்கு குல் சூறாக்கள் தான். சூரா இக்லாஸ், சூரா ஃபலக், சூரா நாஸ், சூரா காஃபிரூன். இந்த நான்கு சூறாக்களும் தான். ஒவ்வொன்றையுமே நீங்க ஏழு ஏழு முறை ஓதுங்க. நீங்க பெரிய பெரிய சூறாக்கள் ஓத முடியல, எனக்கு பெரிய துவா திக்ருகள்ட்டு எதையும் பெருசா செய்ய முடியல, எனக்கு மனநம் ஆக மாட்டேங்குது, எனக்கு எப்பவுமே எளிமையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அமல் உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். ஏன்னா இதுல இருக்கிற எல்லாமே நமக்கு சூரா ஃபாத்திஹாவும் தெரியும், நான்கு குன் சூறாக்களும் தெரியும், ஆயத்துல் குர்சியும் தெரியும். இந்த ஆறுமே நமக்கு எப்பவுமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதே மாதிரி இதை ஓதுறதுக்கு நமக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காது, குறைந்த நேரம் தான். ஆனா இதனுடைய பலன் வந்து நம்ம வாழ்வாதாரம் உயர்த்தி நம்ம வாழ்க்கையை முழுவதுமே நல்ல நிலையில இருக்கும். கட்டாயமா பெண்கள் வந்து ஓதி பாருங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையை மாறுறத கண்கூடா உங்களால உணர முடியும். எவ்வளவு சிரமத்துல நீங்க இருந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டத்துல நீங்க இருந்தாலும் சரி, அந்த கவலைகள் கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து உங்க வாழ்க்கை நல்ல நிலைக்கு மாறுறத அல்லாஹு உங்களுக்கு நேரடியா வந்து உதவுறத உங்களால கண்டிப்பா பார்க்க முடியும். இந்த அமல் எப்பவுமே நம்ம ஓத வேண்டிய ஒரு அமல் தான். தினந்தோறும் ஏதாச்சும் ஒரு நேரத்துல முடிந்த வரைக்கும் ஓதுங்க. அப்படி இல்லைன்னா வாரத்திலேயே சிறந்த நாளா இருக்கக்கூடிய சிறந்த வெள்ளிக்கிழமை, வியாழன் இரவு, இந்த மாதிரியாச்சும் ஓதுங்க. உங்களுக்கு அல்லாஹு தாலா உங்க வாழ்க்கையே நல்ல நிலைக்கு மாத்துவா. எத்தனை நாளா நம்ம ஆசைப்பட்டுட்டு இருப்போம், என்னுடைய குடும்பம் நல்ல நிலைக்கு மாறாதா, நல்ல விதமா நாங்க முன்னேற மாட்டோமா, எங்களையும் நல்ல விதமா எல்லாம் ஆக்கிர மாட்டானா அப்படின்னு நாம ஏங்குற எல்லாருக்குமே இது ரொம்ப உதவியா இருக்கும். இன்ஷா அல்லாஹ் ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.